வணக்கம், என் பேர் வந்து ராஜகுமாரி. நாங்கள் வந்து சியாப் மலர்கள் திட்டத்தில் வந்து இந்த ஏரியாவில் வந்து மூணு வருஷமாக வேலை பார்த்துட்ருக்கோம். இது மட்டும் இல்லாமல் எர்ணாவூரில் இருக்கிற இடத்துலையுமே வந்து அஞ்சு வருஷமாக வந்து நாங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கோன்னா, வளரி வளர் இளம் பருவத்தினர் மத்தியில் வந்து எட்டு வயசுலேருந்து பதினெட்டு வயசு வரைக்கும் இருக்க குழந்தைங்கிட்ட வந்து நாங்கள் மன ஆரோக்கியம் சம்மந்தமாகவோ உடல் ஆரோக்கியம் சம்மந்தமாகவோ வேலை பார்த்துட்ருக்கோம். இப்போ வந்து தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் அவங்க கூட இணைஞ்சி இது வரைக்குமே அவங்க வந்து மொத்தமாக வந்து பதினோரு ஸ்கில் ட்ரைனிங் பண்ணலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆல்ரெடி ஒன்பது ஸ்கில் ட்ரைனிங் முடிஞ்சிடுச்சு. இப்போ பத்தாவதாக வந்து நாங்கள் வந்து இந்த ஏரியாவில் இருக்க பெண்களுக்கு ஐம்பது பெண்களுக்கு வந்து பேசிக் மெஹந்தி கிளாஸ் வந்து நாங்கள் இன்றைக்கி டீச் பண்ணிகிட்ருக்கோம். இதனால வந்து பெண்கள் வந்து அவங்க முன்னேற்றத்துக்கோ இல்லை அவங்க அதை கற்றுக்கிட்டு வந்து அவங்க சிறு தொழில் பண்ணுறதுக்கோ இது உதவியாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். இப்போ மெஹந்தின்றது வந்து அந்த மெஹந்தி வந்து கோன் வந்து எப்படி யூஸ் பண்ணணும், அதில் எத்தனை ஸ்டெப் இருக்குது, line, two lines, thick lines, circle, அதுக்கப்புறம் அந்த ஃப்ளவர் டிசைன், லீஃபு, இதெல்லாம் வச்சு வந்து மெஹந்தி எப்படி போட முடியும், இந்த பேசிக்காக இருக்கிற ஒரு பத்து ஸ்டெப்பை நம்ம கற்றுக்கிட்டாலே நம்ம பிரைடல் மெஹந்தி வரைக்கும் போட முடியும் அப்படின்றத வந்து நம்ம இந்த ஏரியாவில் இருக்க பெண்கள்கிட்ட வந்து சொல்லி கொடுத்துருக்கோம்.